1 ஏக்கர் தாங்க இன்னைக்கு. தார் ரோடு ஃபேஸில் 1 ஏக்கர் தான். லோ பட்ஜெட் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸு, அக்ரி பர்பஸ், விவசாயத்துக்கு தரமான இடம். 1 ஏக்கர் தாங்க. இந்த 1 ஏக்கர் கேட்டு ஏகப்பட்ட ஃபோன் கால் வந்துச்சு. 1 ஏக்கர் கொண்டாந்தாச்சு. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவோம். மண் கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான், தரமான சொத்து, பூர்வீக சொத்து, பட்டா சொத்து. வாங்குறவங்களுக்கு தான் பத்திரமா மாறும். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல தார் ரோட்டு மேலேயே இடம் தான். தார் ரோட்டு முகப்பு ஒரு 250 அடி இருக்குது ரோடு ஃபேஸு. தரமான சொத்து. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் மால். இந்த வில்லேஜ் வந்து டி சண்முகாபுரம் மாலு. நம்ம கோவில்பட்டி, அதாவது தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் உள்ள கீழே ஈராலிருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 6 கிலோமீட்டருங்க. நல்லா கேட்டுக்கணும். கீழே ஈராலிருந்து இங்கே வர்றதுக்கு 6 கிலோமீட்டர் என்கேஜில் பைபாஸ்லேருந்து. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. அண்ணன் நம்ம அண்ணன் தான், விவசாயம் நல்லா செழிப்பாக பார்ப்பார். பஸ் ரூட்டு இந்த பாருங்க, நம்ம நேரத்துக்கு பஸ்ஸு கரெக்டாக வருது பாருங்க. பஸ் ரூட்டு நல்ல இலவச மகளிர் பேருந்து, பஸ்ஸிலே வந்து இறங்கிக்கலாம். அருமையான இடம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. நல்ல இடங்க. பஸ் ரூட்டு அப்படியே பஸ்லேயே வந்து இங்கே தோட்டத்திலே இறங்கிக்கலாம். நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், கட்டாயம் பிடிச்சிரும். அருமையான இடம். 1 ஏக்கர் தான் இடம். கரெக்டாக 1 ஏக்கரு. அருமையான சொத்து. இதான் நம்ம பார்க்க வந்த இடமே. இந்த வீடியோவில் பார்க்கிங்களா, இதான் இடம். மேலே எந்த டவர் லைனாக பெரிய லைன் எதுவுமே கிராஸ் ஆகலை. இடம் ஒன்று போல் ஸ்கொயராக கட்டமாக தீப்பெட்டி வடிவில் தான் இருக்குது. நம்ம இடத்த சுற்றி பொலியில் ஃபுல்லாக பனைமரம் தான் இருக்குது. பனைமரம் பொலியில் தான் இருக்குது. இடத்துக்குள்ளே எதுவுமே கிடையாது. அருமையான லேண்டுங்க. கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான். தார் ரோடு பாயிண்ட்டு, பஸ்ஸு போச்சு பார்த்தீங்களா? சூப்பர் சொத்து. நேரில் வாங்க, பாருங்கள், பிடிச்ச ரேட்டும் பேசலாம். டாக்குமெண்ட்டை தரவை நீங்கள் தான் செக் பண்ணணும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, எந்த ஒரு இடத்தையுமே நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோவில் பார்க்குறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க முடியும். நேரில் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்த வாங்குவீங்க. இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு ஓடு பாலம் மட்டும் போட்டால் போதும். நமக்கு ஃப்ரண்ட்டில் ரோட்லேருந்து இறங்குறதுக்கு ஒரு ஓடு பாலம் மட்டும் போட்டுருங்க. அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எடுத்து போடுங்க. திரும்ப ஒரு இடத்த காமிச்சிரு. இதான் இடம். சுற்றி விவசாயம் தான் பார்க்காங்க. இன்னும் புரட்டாசி பிறந்தா மக்காச்சோளம் ஃபுல்லாக விதைச்சி விடுவாங்க. இந்த வருஷம் உங்கள் பேர் கரையம் பண்ணி இந்த இடத்துல மக்காச்சோளம் விதைங்க, நல்லா செழிப்பாக வரும். இந்த 1 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் 15 லட்சம். ரேட்டு பேசலாம்.